நான் ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற சிறுவன் நினைக்கிறேன், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், அஞ்சாவது அல்லது ஆறாவது, சின்ன பிள்ளைங்க. எங்கள் ஊரில் சில வருஷங்களாக மழை இல்லை. எல்லாரும் விவசாயத்தை நம்பி பிழைக்கிறவங்க, மழை இல்லை. எல்லாரும் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை, நான் ரட்சிக்கப்பட்டதில்லை, எங்களுக்கு ஆவி இல்லை, ரட்சிப்பு இல்லை. ஆனால் ஐயர் பிரசங்கம் பண்ணார். என்ன பிரசங்கம் பண்ணார்னா, தேவன் வானத்தை அடைக்கும் போது நாம் ஜெபம் பண்ணா ஆண்டவர் வானம் திறந்து மழையை தருவார் அப்படின்னு எங்கள் ஐயர் பிரசங்கம் பண்ணார். யார் கேட்டாங்களோ இல்லையாங்க, நான் கேட்டேங்க. வீட்டுக்கு போனேன். சாயங்காலம் ஐயர்கிட்ட வந்தேன். எங்கள் ஒரு நாலஞ்சு பசங்களை கூட்டிகிட்டு, என் வயசு பசங்க அஞ்சு பேரை கூட்டிட்டு ஐயர்கிட்ட வந்தேன். ஐயா, நீங்கள் இன்றைக்கி பிரசங்கம் பண்ணீங்கல்ல, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா மழை தருவார்னு ஜெபம் பண்ணீங்கல்ல, நாங்கள் இன்றைக்கி ஜெபம் பண்ணலான்னு யோசிக்கிறோம், மழை வருமானு கேட்டார். அந்த ஐயர் அப்படியே எங்களை எல்லாரையும் கட்டி பிடிச்சி அப்படியே அழுது முத்தமிட்டு, பிள்ளைகளே, நான் மூச்சு முடிச்சு பிரசங்கம் பண்ணேன், ஒரு பயலுக்கு மண்டை ஏறல, ஒரு பயம் வந்து என்ன கேட்கல. ஆனால் அந்த பிஞ்சு உள்ளங்கள் உங்கள் உள்ளத்தில் கடவுள் வந்து பேசியிருக்காரப்பா, நீங்கள் ஜெபம் பண்ண போறீங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டுப்பா, ஜெபம் பண்ணுங்கன்னு பிரசங்கம் பண்ண எனக்கு கூட தாண்டி மண்டையில வரல, ஆனால் உங்கள் மனசில் வந்திருக்கப்பா. கோயில் குட்டியாரை கூப்பிட்டாரு, இங்கே வாரோம், இந்த பிள்ளைங்க என்ன கேட்குறாங்களோ கொடுக்கணும். பெற்ற மகசை கொளுத்தி அந்த பிள்ளைங்க தெருவில் ஜெபம் பண்ண போகிறாங்களாம். போய் தெருவில் ஜெபம் பண்ணுறதுக்கு பெற்ற மாசை கூடும், எல்லாம் பெற்ற மாசு ரெடி, கொட்டு ரெடி. நாங்கள் போய் அதுக்குள்ளே எல்லாம் ஆம்பளை பொம்பளைங்க எல்லாம் எங்கள் ஏஜ் தான், எல்லாம் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க. அப்படியே பாட்டு பாடி ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே, சாலமோனுக்கு சொன்னீங்களே மழை பெய்யும்னு, எங்களுக்கு மழை வரணும். நாங்கள் சின்ன பிள்ளைங்க ஜெபிக்கிற பார்த்து ஐயர் வந்துட்டாரு, கோயில்குட்டியார் வந்துட்டாரு, அந்த தெருவே கிறிஸ்தவ தெரு. அவங்க எல்லாம் வந்து அழுவுறாங்க. இந்த பிள்ளைகளுக்குள்ள அறிவு கூட எங்களுக்கு இல்லையே கடவுளே, நாங்கள் ஒரு நாளும் மழை கூடுன்னு ஜெபிச்சது இல்லையே, இந்த பிள்ளைங்க இப்படி ஜெபிக்கிறாங்களே கடவுளே அப்படின்னு அவங்க எல்லாம் அழ, தெருவே அழுத. அவ்வளோ பேர் வந்துட்டான் கோயிலை விட்டு, எல்லாம் வந்துட்டான் தெருவுக்கு. ஏறக்குறைய ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஜெபம் போச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் அழுக அடிச்சு மார்ல அடிச்சு ஜெபத்தை முடிச்சு பெட்ரோமாக்ஸ் அணைச்சி கொடுத்துட்டு லைட்டை அடிச்சு நாங்கள் வீட்டுக்கு போயிருக்க மாட்டோங்க. ஆண்டவர் வானம் திறந்து மழையை பெய்ய.
இது என் அஞ்சாம் கிளாஸில் நடந்த சம்பவங்க. அன்றையிலேருந்து என் மனசுல தோணும், இன்றைக்கும் என்ன விசுவாசத்தில் ஒருவேளை என் வாலிபத்தில் நான் வழி தவறி போயிட்டேன். ஆனால் அன்றைக்கு என் உள்ளத்தில் ஒரு விதையை ஆண்டவர் வச்சாரு. கர்த்தர்கிட்ட கண்ணீரோடு ஜெபம் பண்ணா கர்த்தர் வானம் திறப்பாரு. அது இன்றைக்கு வரைக்கும் நான் உறுதியாக பிடிச்சிருக்கேன். என்னுடைய தேவைகளாகட்டும், என்னுடைய வியாதி வேலையாகட்டும், என்னுடைய எதிரிகள் எனக்கு விரோதமாக நிற்கிற வேலையாகட்டும், இந்த பலிபீடம் சாட்சி சொல்லும். கர்த்தருக்கு முன்பாக விழுந்து கைகளை உயர்த்தி கதறி அழுதேன். தனிமையாய் ஜெபம் பண்ணேன். தனிமை இடங்களை போய் தேடி ஜெபம் பண்ணேன். தனிமை இடங்களிலே போய் கதறி கதறி நான் அழுது கர்த்தர் நோக்கி கதறினேன். முடிவு, என் சரீரத்திலையும் ஆண்டவர் பலத்தை கொடுத்திருக்காரு, என் விரிவாக்கத்தையும் காண செய்திருக்காரு. என்னை கடன்காரனா இல்லை, அநேக ஜாதிகளை கடன் கொடுக்கிறவனா என்னை வச்சிருக்காரு. நான் வசனத்தை மாத்திரம் இல்லை, உங்களுக்கு முன்னால வாழுகிற ஒரு சாட்சியாகவும் நான் வச்சிருக்கேன். நான் ஒரு ஜெபத்துக்கு சாட்சி. என்னுடைய ஜெப வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்ததுங்கிறதுக்கு நீங்க எங்கேயும் தேட வேண்டியதில்லை, நானே சாட்சியா இருக்கேன். என் அன்பான கர்த்தருடையவர்களே, எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. நான் ஜெபம் பண்றேன். ஆண்டவரே, என் சபையில நிறைய பேர் கடன்காரரா இருக்காங்க, நிறைய பேர் தரித்திரரா இருக்காங்க, என்ன செய்தாலும் விளங்கலன்னு சொல்றாங்க, எல்லாம் நஷ்டம், எதுல கை வச்சாலும் விருத்தி இல்லை. என்னுடைய அழுகையினுடைய வெளிப்பாடு தான் கர்த்தர் எனக்கு கொடுத்தது. என்னை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள், நான் பெருக பண்ணுவேன். நான் சொல்றேன், வாலிபர்களே, கன்னியர்களே, பெரியோரே, சிறியோரே, இன்றையோடு கடன் பிரச்சனைக்கு முடிவு உண்டாகணும். இன்றையோடு நீ விரிவாக்கம் அடையணும். நீ விழுந்து விழுந்து எழும்புகிற பலவீனமான பாத்திரம் அல்ல, நீ ஒரு பலமுள்ளவனா நிக்கணும். இந்த பலவீனப்பட்ட முழங்கால்களை திரும்ப நிமிர்த்துங்க. உங்க பரிசுத்த கைகளை உயர்த்துங்க. கர்த்தரை நோக்கி கதறுங்க. உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து கொண்டு கர்த்தரண்டை வாங்க. கர்த்தர் உனக்கு முன்னால பெரிய சேமத்தை வச்சிருக்கார், பெரிய சேமத்தை வச்சிருக்கார். என்னுடைய நாமம் தரிக்கப்பட்ட என்னுடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடினால் நான் தேசத்துக்கே சேமத்தை கொடுப்பேன். நல்ல ஒழுக்கம் வேண்டுமா? பக்தி விருத்தி வேண்டுமா? அமைதலான வாழ்க்கை வேண்டுமா? பிரே பிரே, ஜெபிங்க, ஜெபிங்க. வீடுகளில் ஜெபிங்க, தனியா ஜெபிங்க, போராடி ஜெபிங்க, வானம் திறக்கிற வரைக்கும் ஜெபிங்க. பெரிய காரியங்களை செய்வீங்க. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். என் பேரே என்ன தெரியுமா? ஜெபத்தை கேட்கிறவரே. என் ஆண்டவர் யார்? ஜெபத்தை கேட்கிறவர். என் ஆண்டவர் செவிடானவர் அல்ல, என் ஆண்டவர் ஊமையானவர் அல்ல, வாய் பேச முடியாது அல்ல, கொடுக்க முடியாத நொண்டி அல்ல. என் தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். ஓ ரபா ஷபா பாபா தலவாரா. ஜெபத்தை கேட்கும்.